Hi friends, welcome to our channel. அதிகமான புரதச்சத்து நிறைந்த அதிக விட்டமின்களை உடைய இந்த பச்சை பயிர் வைத்து ஒரு சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய snacks எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் இது. இப்போ இந்த பச்சை பயிறு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை கை வச்சு பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய தூசிகள் இருக்கும், அதனால் ஒரு முறைக்கு 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. கை வச்சு பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்தாச்சு. அடுத்தா நமக்கு தேவைப்படுறது ஒரு குக்கர் தான். இப்போது நம்ம கழுவி வச்ச பச்சை பயிரை அதில் சேர்த்தாச்சு. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துருந்தேன். அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டுடலாம். அப்படியே குக்கர் விசிலும் போட்டாச்சு. கரெக்டாக 4 விசில் போட்டு எடுத்துட்டேன். 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிய வேக வச்சு கிடைக்கும் நமக்கு. தண்ணி அளவும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினோன்னா இந்த அளவுக்கு நமக்கு வெந்து கிடைக்காது, நல்லா மசியாது. அதனால் கரெக்டாக தண்ணி அளவு ஊற்றுறது ரொம்ப முக்கியம். இப்போது காய்ச்சி வச்ச பால் 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 கப் ஊற்றினோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பச்சை பயிர் நல்லா வெந்துச்சுன்னா நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதுலேருந்து கொஞ்சம் மாவு மாதிரி வர ஆரம்பிக்கும். அதுவே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நல்லா தட்டி வச்ச 4 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இதுக்கு பதிலாக சீனி, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ ஒரு முறை இதை கிளறி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே பயிர் நல்லா வெந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களை விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. அப்போ தான் இந்த இனிப்பு அந்த பயிருக்கு உள்ளே போய் நல்லா சேரும். நம்ம கடிக்கும்போது அந்த பயிரும் இனிப்பாக தெரியும். இப்போ இதை நம்ம அடுப்பில் அப்படியே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பக்கத்தில் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கீறி வச்ச தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அபாரமாக இருக்கும். தேங்காய் துருவல்கள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறது தான் நல்லாயிருக்கும். கடிக்கும்போது அந்த டேஸ்ட் நமக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷம் நாம் இதை நல்லா வறுத்தோன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நெய் நல்லா சூடு ஆக ஆக அந்த நம்ம போட்ட அந்த தேங்காயும் நல்லா வறுபட்டு கிடைக்குங்க. இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணுங்க. இப்போது கிஸ்மிஸ் பழம் தான் சேர்த்துக்கலாம். அதாவது உலர் திராட்சை 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த நெய்யிலேயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு இருந்தால் அதையும் இப்போவே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம முதல்லையே தேங்காய் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் இதை சேர்த்துக்கணும். ஏன்னா தேங்காய் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்த்தோன்னா முதல்லையே அந்த திராட்சைகள் தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பாயாசம் பார்க்கலாம். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ டேஸ்டியாக நாம் ஒரு பாயாசத்தை செய்யவே முடியாதுங்க. பாயாசம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது செலவிட வேண்டியிருக்கும். ஆனால் டக்குன்னு நினச்ச உடனேயே பாயாசம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை வந்த உடனேயே 5 நிமிஷத்துலேயே நாம் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் டைம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சு அப்படின்னா காய்ச்சி வச்ச பால் சேர்த்து மறுபடியும் நம்ம கிளறி இந்த மாதிரி தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே அடுத்தடுத்த முறை இந்த பாயாசத்தையே செஞ்சு கொடு அப்படின்னு விரும்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.